அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். நல்ல தகவல் பரிமாற்றம் சிறந்த உறவுகளுக்கு வலு சேர்க்கும். நான் வெளிப்படையாகவே கூறுகிறேன். நான் வெளிப்படையாக பேசுபவன். மக்களிடம் நான் சொல்ல விரும்புவதை அவர்கள் முகத்திற்கு நேராகவே கூறிவிடுவேன். மக்களால் ஏனோ என் வெளிப்படையான பேச்சை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மேற்கூறப்பட்ட உட உரையாடல் வரிகளெல்லாம் அன்றாடம் நீங்கள் கேட்பவை. இதில் வேடிக்கை என்னவென்றால், இத்தகைய வெளிப்படையான மக்களால் பிறரிடமிருந்து தங்களை நோக்கி வரும் வெளிப்படையான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. கருத்துக்கள் அவர்களிடமிருந்து வந்தால் அவர்கள் வெறுமனே நேரடியாக பேசுகிறார்கள் என்று அர்த்தம். அவை பிறரிடமிருந்து வந்தால் அவர்கள் அனைவரும் ஆணவக்காரர்கள், அலட்சியப்படுத்துபவர்கள் என்று இவர்கள் குறை கூறுவார்கள். வெளிப்படையாக கூறப்படும் சாதாரண உண்மைகள் கூட ஏற்றுக்கொள்வதற்கு கடினமானவையாக இருக்கின்றன. அப்படியானால் நம் வெளிப்படையான பேச்சை எப்படி மற்றவர்களால் பொறுத்து கொள்ள முடியும்? பெரும்பாலான சமயங்களில் வெளிப்படையான பேச்சு என்று நாம் கருதுபவை வெறுமனே நம் அபிப்பிராயங்கள்தான். உண்மையில் வெளிப்படையாக இருப்பதில் பிரச்சனை இருப்பதில்லை. நம் வெளிப்படையான கருத்துக்களை அடுத்தவர்களை காயப்படுத்தும் விதத்தில் நேரடியாக கூறும்போதுதான் பிரச்சனையே உருவாகிறது. மனித இனம் அடிப்படையில் உணர்ச்சி பூர்வமான படைப்புதான், அறிவுபூர்வமான படைப்பு அல்ல. நமது வெளிப்படையான பேச்சில் ஓரளவு நியாயம் இருக்கலாம். ஆனால் பிறரிடம் அது மிகவும் கராரான முறையில் நேரடியாக தெரிவிக்கப்படும் போது அவர்களிடையே உணர்ச்சி ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஒரு காயப்பட்ட இதயம் மனதின் புரிந்து கொள்ளும் திறனை குறைத்து விடுகிறது. ஓர் அம்பு உங்களை தாக்கினால் அது எந்தெந்த கச்சா பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட அம்பு என்று ஆற அமர ஆராய்ந்து கொண்டிருப்பீர்களா? மக்களின் மென்மையான இதயங்களை ஒருவரது வார்த்தைகள் காயப்படுத்தும் போது அவ்வார்த்தைகள் உண்மையிலேயே எந்த அர்த்தத்தில் கூறப்பட்டன என்பதை பற்றி அவர்கள் எந்த அக்கறையும் கொள்ள மாட்டார்கள். நீங்கள் எப்படி சமைக்கிறீர்கள் என்பது மட்டுமல்ல, அதை எப்படி பரிமாறுகிறீர்கள் என்பதும் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவரிடம் கருத்து பரிமாற்றம் மேற்கொள்ளும் போது அதன் நான்கு அம்சங்களும் சரிவர கையாளப்பட்டால்தான் அவ்வுரையாடல் பயனளிக்கும். நீங்கள் எதை கூறுகிறீர்கள், அதை எப்படி கூறுகிறீர்கள், எப்போது கூறுகிறீர்கள், எப்போது நிறுத்துகிறீர்கள் ஆகியவைதான் அந்த நான்கு அம்சங்கள். வெளிப்படையாக கூறினால் சிறந்த கருத்து பரிமாற்றம் ஓர் உறவை வளர்க்கும். முறையற்ற கருத்து பரிமாற்றம் ஓர் உறவை கெடுக்கும். நன்றி.